அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலஞ்செய் துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை பத்தொன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி காலை ஏழு முப்பத்தி நான்கு மணி வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் சுவாதி காலை பத்து நாற்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு விசாகம். நாமயோகம் விருத்தி காலை ஒன்பது நாற்பத்தி நான்கு மணி வரை, பின்பு துருவம். கரணம் வணிசை காலை ஏழு முப்பத்தி நான்கு மணி வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் இரண்டு ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் முழுவதும். வாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி வரை. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினைந்து மணி. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி முதல் ரெண்டு ஐந்து மணி வரை. யமகண்டம் காலை எட்டு ஐந்து மணி முதல் ஒன்பது முப்பத்தைந்து மணி வரை. குளிகை காலம் காலை பதினொன்று ஐந்து மணி முதல் பனிரெண்டு முப்பத்தைந்து மணி வரை. சிரார்த்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் அஸ்வினி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை ஒன்று முப்பது மணி முதல் ரெண்டு முப்பது மணி வரை. லக்கணம் சதயம் மூன்று, சூரியன் அவிட்டம் நான்கு, சந்திரன் சுவாதி நான்கு, செவ்வாய் புனர்பூசம் ஒன்று, புதன் சதயம் மூன்று, குரு ரோஹிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி கார்த்திகை நான்கு. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், மாந்தி சிம்மம், கேது கன்னி, சந்திரன் துலாம், லக்கினம் மகரம், சூரியன் புதன் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.